ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போன்றும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வ தர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. விநாயகப் பெருமானுக்கும் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் ஓர் அருமையான ஒற்றுமை இருக்கிறது. இன்று நாம் அதை அவதானிக்கலாம், தியானிக்கலாம். சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை கூறினார், எந்த மகன் முதலில் தாயினால் கற்பிக்கப்படுகிறானோ அவனே கடவுளை தரிசிப்பான், அவனே கடவுளை பற்றி நன்கு அறிவான் என்று பதிவு செய்திருக்கிறார். தாயின் மகத்துவம், முக்கியத்துவம் நமக்கு இதன் மூலம் தெரிய வருகிறது. இதனை நிரூபிக்கும் ஓர் இதிகாச சம்பவத்தை கேளுங்கள். சிறுவயதில் Vinayagar பார்வதி தேவியிடம் ஒரு நாள் பரபரப்பாக வந்து, அம்மா, யாரம்மா உங்கள் கன்னத்தை இவ்வாறு காயப்படுத்தியது என்று கேட்டார். பார்வதி தேவி அமைதியாக, மகனே, நீதான் எனது கன்னங்களில் காயப்படுத்தினாய் என்றார். அதிர்ந்து போன சிறுவன் விநாயகப் பெருமான், நானா நானா என் தாயை காயப்படுத்தினேன் என்று கேட்டார். மகனே, இன்று காலை நீ ஒரு பூனையுடன் விளையாடினாய் அல்லவா? அப்போது அதிக ஆர்வத்தில் நீ அதன் கன்னங்களை கீறிவிட்டாய். அந்த கீறல்தான் என் கன்னங்களில் நீ காண்கிறாய் என்பதற்குள், நான் பூனையை அல்லவா கீறினேன், அந்த கீறல் எப்படி உங்கள் கன்னங்களில் வந்தது அம்மா என்று வேகமாக கேட்டார் Vinayagar. அதற்கு அந்த தெய்வீக தாய், குழந்தாய், இந்த உலகில் உள்ள எல்லா உயிர்களிலும் நானே நிறைந்திருக்கிறேன். நானே உலகமாகவும் ஆகியிருக்கிறேன். எல்லா உயிர்களாகவும் பொருள்களாகவும் சகல சிருஷ்டியாகவும் நானே விளங்குகிறேன் மகனே. ஆகவே நீ யாரை துன்புறுத்தினாலும் உண்மையில் அது உன் தாயான என்னை, பார்வதி தேவியை துன்புறுத்துவதாகவே ஆகும் என்றார்.
நீக்கமர தேவி நிறைந்திருக்கிறாள் என்பதை காட்டும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறிய அருட்கதைகளுள் இதுவும் ஒன்று. அன்னை பராசக்தியே அகிலமாகி இருக்கிறாள் என்பது பேர் உண்மை. அவளே அவனியில் அனைத்து பெண்களாகவும் திகழ்கிறாள் என்பது ஸ்ரீராமகிருஷ்ணர் காட்டிய சிறப்பு உண்மை, சிறப்பு உபதேசம். அந்த உபதேசத்தை அவர் அணுவளவும் பிசகாது ஏற்றுக்கொண்டார். அகிலாண்டேஸ்வரியே அனைத்துமாகி இருக்கிறாள் என்பதை தமது ஆன்மீக சாதனை மூலம் அவர் அறிந்து கொண்டார். அதற்கு முன்னால் அவரை ஈன்றெடுத்த அன்னையும் அந்த உண்மையை அவருக்கு சிறுவயதில் உணர்த்தினார். அது ஒரு சுவையான சம்பவம். சிறுவன் கதாதரன், ஸ்ரீராமகிருஷ்ணர் சிறுவயது பெயர் அது. சிறுவன் கதாதரன் துடுக்கானவன். உடம்பெல்லாம் சுறுசுறுப்பு, நாடி நரம்பெல்லாம் புத்துணர்வு, உள்ளமெல்லாம் ரசிக்கத்தக்க குறும்பு. ஒன்றை செய் என்று மட்டும் சொன்னால் அவன் செய்துவிட மாட்டான். ஏன் செய்ய வேண்டும், செய்தால் என்ன நன்மை, செய்யாவிட்டால் என்ன நடக்கும் போன்ற கேள்விகளுக்கு பதில் தந்தால்தான் அவன் சமாதானம் ஆவான். மிரட்டலுக்கும் கெஞ்சலுக்கும் மயங்க மாட்டான். அதற்காக அவன் முரடன் என்று எண்ணிவிடாதீர்கள். செவ்வனே செய் என்பது சிறுவயது முதலே அவனது சித்தாந்தமாக இருந்தது. கதாதரனின் வீட்டிற்கு அருகில் ஹல்தார் புக்கூர் என்ற ஒரு குளம் இருந்தது. காமார்புக்கூர் கிராம மக்கள் அந்த குளத்து நீரை தான் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் பயன்படுத்தினார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி படித்துறைகள் இருந்தன. ஆனால் சிறுவன் கதாதரனும் அவனது நண்பர்களும் பெண்கள் படித்துறையிலேயே குளித்து வந்தார்கள். அன்று கதாதரனின் ஆட்டத்திற்கு அளவில்லாமல் போனது. குளிக்கும் போது கும்மாளம் செய்தால் பொறுத்து கொள்ளலாம். கும்மாளம் செய்து கொண்டே குளிக்கவும் செய்தால் என்ன செய்வது? குளக்கரையில் அமர்ந்து ஜபம் செய்து வந்த வயதான பெண்களுக்கு அவனது சேஷ்டைகள் பெரும் தொல்லைகளாக இருந்தன. குளித்து முடித்து புது உடை அணிந்து கொண்ட பெண்கள் மீது நீரை வாரி இறைத்தால் யாருக்குத்தான் கோபம் வராது? கதாதரனை குழந்தை கிருஷ்ணனாகவே எல்லோரும் நேசித்தார்கள். ஆனால் இது போன்ற குறும்புகளை எல்லோராலும் எப்போதும் ரசிக்க முடியாதல்லவா? பொறுமை இழந்த ஒரு பெண், டேய் தம்பிகளா, நீங்கள் ஏன் இங்கு கும்மாளம் அடிக்கிறீர்கள்? ஆண்கள் படித்துறைக்கு போகக்கூடாதா? பெண்கள் குளிப்பதை பார்க்கக்கூடாதென்பது உங்களுக்கு தெரியாதா என்று படபடத்தாள். அந்த படபடப்பை மேலும் கூட்டும் வகையில், ஏன் பார்த்தால் என்ன என்று சிறுவன் கதாதரன் கேட்டவுடன் அந்த பெண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்?
உடனே அவள் ஏசத் தொடங்கினாள். மற்ற சிறுவர்களெல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள். ஆனால் எதையும் ஆராய்ந்த பிறகே ஏற்கும் கதாதரன் மட்டும் அந்த பெண்ணின் கூற்றை பற்றி சிந்திக்கத் தொடங்கினான். அதன்படி தொடர்ந்து மூன்று நாட்கள் பெண்கள் குளிக்கும் பகுதிக்கு சென்று பார்த்து வந்தான். சிறுவன் கதாதரனுக்கு ஒன்றும் வித்தியாசம் புரியவில்லை. தவறு இருப்பதாகவும் தெரியவில்லை. பின் ஏன் அவள் அப்படி என்னை திட்டினாள், ஏன் அப்படி சொன்னாள் என்று அவன் யோசித்தான். அடுத்த நாள் கள்ளங்கபடமற்ற சிறுவன் கதாதரன் தன்னை திட்டிய பெண்ணிடம் சென்று, அக்கா, நீ ஏதோதோ சொன்னாயே, முந்தா நாள் நான்கு பெண்கள், நேற்று ஆறு, இன்று எட்டு பேர் குளிக்கும் போது நான் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் நடக்கவில்லையே என்று கூறி களங்கமின்றி சிரித்தான். அந்த பெண் கதாதரனின் தூய உள்ளத்தை மெச்சினாள். அதனை அவனது அன்னையான சந்திரமணி தேவியிடம் சென்று சொல்லி ரசித்தாள். அறிவுபூர்வமாக விளக்கினாலன்றி எதையும் ஏற்காத தன் மகனை சந்திரமணி நன்கு அறிந்திருந்தாள். அவனுக்கு புரிய வைப்பதற்காக தக்க தருணத்தை எதிர்நோக்கி இருந்தாள். அந்த பெண்ணிடம் கேட்ட அதே கேள்வியை கதாதரன் ஒரு நாள் தன் அன்னையிடமே கேட்டுவிட்டான். அதற்கு அந்த அன்னை மிகவும் பொறுப்புடன், குழந்தாய், குளிக்கும் போது பார்த்தால் உனக்கு ஒன்றும் நேரவில்லை என்பது உண்மைதான். ஆனால் அவமானம் அந்த பெண்களுக்கு அல்லவா? அவர்களோ எனக்கு சமமானவர்கள், என் வயது ஒத்தவர்கள். நீ அவர்களை அவமானப்படுத்துவது என்னை அவமதிப்பதற்கு சமம் அல்லவா? என்னை அவமதிப்பது உனக்கு சம்மதமா மகனே என்று கேட்டவுடன், இல்லையம்மா, நிச்சயமாக இல்லை என்றான் கதாதரன். சரி, இனி ஒருபோதும் பெண்கள் மனம் புண்படும் வகையில் நடந்து கொண்டு அவர்களையும் என்னையும் அவமதிக்காதே என்று அவனது பிஞ்சு மனதில் பதியும்படி சந்திரமணி தேவி கூறினார். அதன்பின் கதாதரன் ஒருபோதும் அவ்வாறு நடந்து கொள்ளவே இல்லை. இந்த சம்பவத்தை சுவாமி சாரதானந்தர் தமது குருதேவர் Sri Ramakrishnar பாகம் ஒன்று பக்கம் எழுபது அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வகையில் விநாயகப் பெருமானும் கதாதரப் பெருமானும் தத்தமது தாய்மார்களால் மெருகேற்றப்பட்டார்கள் என்றால் அது மிகையல்லவே.
ஸ்ரீராமகிருஷ்ணரை பற்றி சுவாமி விவேகானந்தர் இன்னொரு முறை கூறும்போது, எனது குருநாதர் ஸ்ரீராமகிருஷ்ணர் சிறுமிகளை நாற்காலியில் அமர்த்தி அவர்களை மலரிட்டு வழிபட்டு அவர்கள் முன்பு வீழ்ந்து வணங்குவதை நான் கண்டிருக்கிறேன். பெண்கள் அனைவரும் தெய்வ தாயின் அம்சங்கள். ஆதலால் அவர்களை அவர் உண்மையாகவே வழிபட்டார் என்று பதிவிட்டிருக்கிறார். இந்த Vinayaga Chathurti தினத்தன்று தாயாய் மதிக்க வேண்டிய நம் பெண்களை போகப் பொருளாக பார்க்கும் அந்த நிலை மாறி பெண்களும் போற்றத்தக்க வகையில் விளங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.